வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஜோதிடத்திலே காசி ஜாதகம் என்ற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் இருக்கிறது. இந்த காசி ஜாதகம் என்றால் என்ன, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை இந்த ஜாதகத்தின் வாயிலாக எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றி தான் இப்பொழுது காண இருக்கின்றோம். பொதுவாக ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது அவன் முன்பு செய்த அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அவன் பிறவி எடுக்கின்றான். இதைத்தான் கர்மா என்று சொல்கின்றோம். அவன் இந்த ஜென்மத்தில் அவன் அனுபவிக்கக்கூடிய கர்மா என்ன என்பதை பற்றி விளக்குவது இந்த காலபுருஷ தத்துவத்திற்கு 10ஆம் இடம். இந்த காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம் மேசத்துக்கு 10ஆம் இடம் மகரம். இந்த மகரத்தின் அதிபதி சனி. இந்த சனியை தான் கர்மக்காரகன் என்று அழைக்கிறார்கள். இந்த சனியை வைத்து தான் இந்த காசி ஜாதகம் எப்படி என்பதை நாம் கண்டுபிடிக்கிறோம். பொதுவாக காசி ஜாதகம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் கேந்திர ஸ்தானங்களான 1, 4, 7, 10 இதில் சனி தனித்து இருந்தாலும் அல்லது பிறப்பு ஜாதகத்தில் 1, 4, 7, 10 லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 சனி இருந்தாலும் இதை காசி ஜாதகம் என்று சொல்லுகின்றோம். அடுத்து இந்த ராகு கேது இந்த இரண்டுக்கும் உள்ளே அனைத்து கிரகங்களும் அடங்கி இந்த சனி மட்டும் வெளியில் இருந்தால் இதுவும் காசி ஜாதகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது காலசர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகத்தில் ராகு கேதுக்கு உள்ள அனைத்து கிரகங்களும் அடங்கியிருக்கும். ஆனால் சனி மட்டும் தனியாக இருந்தால் இது காசி ஜாதகம் என்று சொல்லுவார்கள். உதாரணமாக மேச ராசியில் ராகுவும் துலா ராசியில் கேது இருந்து ரிஷபம் முதல் கன்னி வரை அனைத்து கிரகங்களும் அடங்கி சனி மட்டும் தனுசுவில் இருந்து மீனம் வரை ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் தனியாக இருந்தால் இது காசி ஜாதகம் ஆகும். இந்த அமைப்பு உள்ளவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுதான் தொழில் ரீதியாகவும் சரி, மற்ற எந்த ஒரு விஷயங்களாலும் சரி, எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நான் எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு எவ்வளவோ கோயில்களுக்கு சென்று பரிகாரமெல்லாம் செய்து பார்த்தேன், எனக்கு எந்த பரிகாரமும் பலிக்கவில்லை என்று சிலர் வேதனைப்படுவதும் உண்டு. சிலருக்கு குழந்தை இல்லாமல் அவதிப்படுவோரும் உண்டு. சில பேருக்கு கல்யாணங்கள் தாமதமாவது என்ற ஒரு அமைப்பு உண்டு. இதையெல்லாம் இந்த காசி ஜாதக அமைப்பு.